Sambar சாதம் பாருங்க, நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாங்க இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்டான ஹோட்டல் சுவையில் ஒரு சாம்பார் சாதம். நம்ம வீட்டு சாம்பார் பொடியை வச்சுட்டு இன்றைக்கி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத தான் இன்றைக்கி வீடியோக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். இதில் வந்து நம்ம எவ்வளோ அரிசி போடணும், எவ்வளோ பருப்பு போட்டு எவ்வளோ தண்ணி ஊற்றினா தலை தலைன்னு காலையில் செஞ்சாலும் சாயந்தரம் வரைக்கும் உங்களுக்கு வந்து கெட்டியாகாமல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோக்குள்ளே போய் சொல்கிறவங்க. நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம். வேக வைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம் அதில். இப்போ நம்ம என்ன பண்ணலாம் பாருங்க, அரிசி வந்து நான் கொஞ்சம் குருணை குருணையாக தான் இருக்குது, அந்த அரிசி தான் எடுத்திருக்கேன். நல்லா பெரிய பெரிய அரிசியும் நீங்கள் போட்டுக்கலாம். இதை ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம், கொஞ்சம் நெய்லேயே வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு பச்சை அரிசின்னா இதுலேயே துவரம் பருப்பு அப்படின்றது வந்து அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். எல்லாமே ஊற வச்சுருக்கோம் பாருங்கள். துவரம் பருப்பு எல்லாமே நல்லா ஊற வச்சு வரும்போது நல்லா அப்படியே பெருசு பெருசாக வரும். அப்போ உங்களுக்கு நிறைய இருக்க மாதிரி இருக்கும், சீக்கிரமாகவும் வெந்துடும். அதுக்காக தான் ஊற வைக்கிறது. இதை நல்லா அந்த மாதிரி வதக்கிக்கலாம், அந்த நெய்லேயே வதக்கிடலாம். வதக்கும் போதே நம்ம என்ன பண்ணலாம், இதுலேயே நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துடலாம். அப்புறம் நம்ம சாம்பார் அது நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நான் வந்து இந்த கப்பில் தான் அரிசி எடுத்தேன், ஒரு கப் அளவுக்கு. இதில் அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்திருக்கோம். எல்லாமே ஊற வச்ச தண்ணி தான் இது. இப்போது ஒரு கப்புக்கு நம்ம வந்து என்ன பண்ணலாம், பருப்புக்கு அளவு எடுக்காதீங்க, ஒன்றுக்கு நாலுன்ற விதத்தில் வச்சிங்கன்னா சரியாக இருக்கும். ரெண்டு, மூணு கப்புக்கு நாலு கப்பு ஊற்றிக்கலாம். பருப்புக்கு கணக்கு வைக்க வேண்டாம், சரியாக இருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக உருணை பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்குவோம். அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணுவோம், சாம்பார் வைக்கும் போது கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டுட்டு நல்லா கொதித்த உடனே குக்கர் மூடியை மூடி வச்சிடலாம். அதே நீங்கள் புழுங்கல் அரிசி வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா ஒன்றுக்கு அஞ்சு டம்ளர் அளவுக்கு, எந்த கப்பில் அளக்குறீங்களோ ஒன்றுக்கு அஞ்சு ஊற்றுனீங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ குக்கர் மூடியை மூடி வச்சிடலாம். வெயிட் போட்டுருவோம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு அஞ்சு விசில் வந்துட்டு ஒரு மூணு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வைக்கலாம். பக்கத்து ஸ்டவ்வில் எடுத்து வச்சிடலாம். அதுக்குள்ளே இந்த சைடு சாம்பார் வச்சுட்ருப்போம். நம்ம அதுக்குள்ளே இந்த சைடு சாம்பார் தாளிக்கலாம். நெல்லிக்காய் அளவுக்கு புளியை நல்லா சுடுதண்ணியில் போட்டு ஊற வச்சு வச்சுருக்கோம். இது வந்து நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், ஒரு இருபத்தஞ்சி எம்எல் அளவுக்கு நல்லெண்ணெய் இல்லைன்னா கடலெண்ணெய் எது வேணாலும் ஊற்றிக்குங்க, நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இந்த சாம்பார் சாதத்தை பொறுத்த வரைக்கும் இதில் நல்லா ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இதுலேயே கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு பத்து மிளகு, ஜீரகம் ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு, இது எல்லாமே போட்டுக்கலாம். இப்போ நல்லா வாசனை கொடுக்கும். டீஸ்பூனில் அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் போட்டுக்கலாம். பாருங்க, நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதுலேயே நல்ல ஒரு நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம். பாருங்க, இதுலேயே ஒரு மூணு பல்லு பூண்டை கொஞ்சம் லேசாக ஒன்றும் பாதியமாக தட்டி எடுத்து வச்சுருக்கோம், இதையே சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு ஏழு அவரைக்காய் இருந்தது, அந்த அவரைக்காயை நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து அந்த அவரை கொட்டையும் இருந்தது, அதனால் நான் அதையும் சேர்த்துக்கிறேன். அது வந்து ரொம்ப நல்ல டேஸ்ட் கொடுக்கும், அதுக்காக இதையும் சேர்த்துக்கலாம். வேஸ்ட் பண்ணாமல் அதையும் சேர்த்துக்கலாம். அதில் இப்போ ரெண்டு கேரட்டை இந்த மாதிரி நிலா மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம், இதையும் சேர்த்துக்கலாம். இதில் வந்து சௌச்சௌ வந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம்.
இதுலேயே பீன்ஸ் வந்து ஒரு எட்டு பீன்ஸ் அளவுக்கு எடுத்திருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். பாருங்க, இப்போ முருங்கைக்காய் ரொம்ப விலை விற்கிது அப்படிங்கிறதுனால நம்ம முருங்கைக்காய் ஒரு வாசனைக்காக கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டாலே போதும், இதையும் சேர்த்துக்குவோம். இதுலேயே மாங்காய் மாங்காய் வந்து ஒரு ஒரு மாங்காயில் ஒரு கால் பகுதி எடுத்து கல்லாமணி மாங்காய் தான் இதையும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்ல வாசனை கொடுக்கும், அதுக்காக. பாருங்க, இதுலேயே நம்ம என்ன பண்ணுவோம், ஊற வச்ச வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை தான் ஊற வச்சது, வேக வைக்கலை, ஊற வச்சு வச்சுருக்கேன். இதையும் போட்டுக்கலாம். இதெல்லாம் வதங்கி நல்லா சாம்பார் நல்லா கொதிச்சு வரும்போது இதுவுமே நல்லா வெந்து வந்துடும் வெந்து வந்துடும். இப்போ இதையுமே நல்லா ஒரு இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு எடுத்து போட்டுக்கலாம். ஏன்னா சாம்பார் சாதத்தில் வேர்க்கடலை அங்கங்கே படும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்க, இதுலேயே நம்ம என்ன பண்ணுவோம், ஒரே ஒரு குடமிளகாயில் பாதி எடுத்துருக்கேன், உள்ளே இருக்க விதையெல்லாம் எடுத்துட்டோம், இதையும் போட்டுக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு காய் உங்களுக்கு பிடிக்குமோ எல்லா காயுமே சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இதில் கத்திரிக்காயும் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், இதையும் அலசிட்டு இதையும் போட்டுக்கலாம். இதில் மூணு தக்காளியும் எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டோம், இதை போட்டுக்கலாம். பாருங்க, இது எல்லாமே நல்லா வதங்கட்டும். ஒரு நிமிஷம் மட்டும் இப்படி மூடி இருக்கட்டும். ஒரு நிமிஷம் மட்டும் மூடி இருக்கட்டும். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம். பாருங்க, எல்லாமே நல்லா சுருண்டு வதங்கிடுச்சு. பாருங்க, நல்லா சுருண்டு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வீட்டு சாம்பார் பொடியை போட்டுக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், இதுலேயே வந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதே அளவில் நாலு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி, ரெண்டு மூணு நாலு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம், சரியாக இருக்கும். போட்டுட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிடலாம். அப்போ காயல் காயிலெல்லாம் உங்களுக்கு நல்லா பிடிச்சிக்கும். பாருங்க, இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இந்த சாம்பாருக்கு நம்ம வந்து என்ன பண்ணுவோம், நல்லா ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். எந்த கப்பில் நீங்கள் வந்து மெஷர்மெண்ட் எடுத்தீங்களோ அதே கப்பில் தான் எல்லாமே. பாருங்க, ஒன்றரை கப் அளவுக்கு ஊற்றிக்கலாம். நம்ம வந்து சாதம் வேக வைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இதே கப் மெஷர்மெண்ட்டு தான். இப்படி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சரியாக இருக்கும். பாருங்க, காய் எல்லாமே வேகட்டும். தட்டை வச்சு மூடி வச்சிடலாம்.
பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்க, எல்லாமே நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. காயெல்லாம் நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணுவோம், இப்போது இதுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா இதில் ஒரு அரை கப் அளவுக்கு நம்ம தண்ணி, புளி தண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இந்த தண்ணி இதில் ஊற்றிடலாம். மொத்தமாக இந்த சாம்பார் சாதம் செய்யறதுக்கு மொத்தம் ஆறு கப்பு தண்ணி தேவைப்பட்டிருக்கு. பாருங்க, இது இருக்கட்டும். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். அப்போ நல்லா ஒரு டேஸ்ட் கிடைக்கும். பாருங்க, இப்போ வந்து என்ன பண்ணலாம், நல்லா புளி தண்ணியெல்லாம் ஊற்றுனதுக்கப்புறம் மறுபடியும் தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். இப்போ காயெல்லாம் நல்லா வெந்து இந்த புளி தண்ணியோட பச்சை வாசம்லாம் போகிற அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். பாருங்க, கொப்பரைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். கொப்பரைக்காய் இருந்தால் நீங்கள் கொப்பரைக்காய் சேர்த்துக்குங்க, இல்லைன்னா கொப்பரைக்காய் போடணும்னு அவசியம் இல்லை. கொப்பரைக்காய் போட்டால் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதுக்காக மேலே இருக்க அந்த ஓடெல்லாம் எடுத்துடலாம். பாருங்க, இந்த கொப்பரைக்காயை நம்ம என்ன பண்ணலாம், சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். பாருங்க, நம்மக்கிட்ட வந்து இந்த சாம்பார் சாதம், அதுக்கப்புறம் வெரைட்டி ரைஸ் இதெல்லாம் செய்யும் போது தொட்டுக்கிறதுக்கு வேறு எதுவுமே தேவையில்லை. இந்த மாதிரி வந்து நம்மக்கிட்ட அரிசியில் செஞ்ச வெங்காய வடகமும் பூண்டெல்லாம் போட்டு செஞ்ச வடகமும் இருக்குது. இது கால் கிலோ அளவில் நம்மக்கிட்ட கிடைக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இதுக்காக நம்ம வந்து சிப்ஸ்லாம் கடையில் விற்கிறதெல்லாம் வாங்கி சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. இதுலேயே வந்து நல்ல வெங்காயம், பூண்டு, கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாமே போட்டுக்கிறதுனால பொரிச்சு எடுக்கும் போது பார்த்திங்கன்னா நமக்கு இது தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சும்மா கரகரன்னு ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க, இதை நான் உங்களுக்கு பொரிச்சு காட்டுறேன். இன்றைக்கி சாம்பார் சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு இதுதான் நம்ம வீட்டில் போட்டு பொரிச்சிக்கலாம். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சுக்காதீங்க. கொஞ்சம் நல்லா எண்ணெய் காஞ்சோடனே ஸ்லோவாக வச்சுட்டு பொரிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கருகாமல் நல்லா வரும். இப்போ பாருங்கள், இந்த வடகத்தையும் நம்ம பொரிச்சு காமிக்கலாம்.
பாருங்கள், ஸ்டீம்லாம் போயிடுச்சு. இப்போ எடுத்து பார்க்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், சாப்பாட்டுக்கு நம்ம ஊற்றின தண்ணி எல்லாமே கரெக்டான அளவில் இருக்குது. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இதை மத்தெல்லாம் வச்சுட்டு கிண்ட வேணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள், நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இப்போ எடுத்து இந்த சாம்பாருக்குள்ளே போட்டுடலாம். சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் நல்லா கரெக்டாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த சாதத்தை எடுத்து அதில் போட்டுடலாம். இந்த சாம்பார் இந்த சாதத்துக்கும் இந்த சாம்பாருக்கும் கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா தள தளான்னு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். கரெக்டாக நல்லா மசிஞ்சு சூப்பராக இருக்குது. இப்போ வந்து இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஏன்னா முன்னாடி வந்து நம்ம ரெண்டு ஸ்பூன் தான் நெய் ஊற்றணும். இதில் வந்து ஒரு ஆறு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிருக்கோம். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம என்ன பண்ணலாம், நம்ம நறுக்கி எடுத்து வச்சுருக்க அந்த கொப்பரைக்காயும் இதில் போட்டுடலாம். நெய்யில் வறுத்து போடும் போது நல்லாயிருக்கும். இதுலேயே வந்து நம்ம ஒரு பத்து பதினஞ்சு முந்திரி பருப்பை ரெண்டு ரெண்டாக உடச்சி வச்சுருக்கோம். இதுலேயே நாலு காஞ்ச மிளகா பாருங்கள். இதுலேயே கொஞ்சம் மல்லி இலையும் தூவி விட்டுடலாம். தூவி விட்டுட்டு மீதி இருக்கிறதெல்லாம் நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சுக்கலாம். இதுலேயே வந்து ஒரு மூணு இனுக்கு அளவுக்கு கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் போட்டுருவோம். சாம்பார் சாதம் பாருங்கள், நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. வாங்க இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். உங்கள் வீட்லேயே ஒரு விசேஷம் செய்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சாம்பார் சாதம் செஞ்சுக்கோங்க. அதோட ஒரு தயிர் சாதம் வச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். வத்தல்லாம் நம்ம பொரிச்சு வச்சுட்டோம் அப்படின்னா நல்லா வெங்காயம்லாம் போட்டு வத்தல், பூண்டு வெங்காயம் எல்லாம் போட்டு கடலைப்பருப்பு இதெல்லாம் போட்டு தாளித்து ஒரு வத்தல் இருக்கும். அதையும் நீங்கள் பொரிச்சு வச்சுக்கலாம். இல்லை அப்பளம் வச்சுக்கலாம், இல்லைன்னா சிப்ஸ் வச்சுக்கலாம்.
இது நம்மளுடைய விருப்பம் தான். எல்லார் வீட்லேயும் ஊறுகாய் இருக்கும். ஊறுகாய் இருந்தாலே போதும், இந்த சாம்பார் சாதம் எப்படி போகும்னே தெரியாது. அந்த அளவுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு இதே மாதிரி சாம்பார் சாதம் நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் நீங்கள் செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்குலாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.